ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இப்போ தான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு வெளியே வந்து பார்த்தா செம்ம மழைங்க. ஐயோயோ, விளக்க மரம்லாம் நாஸ்தியாக போச்சு. இங்கே பாருங்கள், செம்மையான மழைங்க. வாங்க காஃபி சாப்பிட்லாம். நல்லா சுட சுட காஃபி, நல்லா மழைக்கு செம்மையாக இருக்குது. என்னன்னு தெரில, அதிசயமாக மழை பெய்யுது. இத்தனை நாள் வெயில் அடிச்சிச்சு, இன்றைக்கி செம்மையான மழைங்க. அடித்து ஊற்றுது காலங்காத்தாலேயே. பாருங்க, சூப்பராக இருக்குது கிளைமேட். இத்தனை நாள் வெயில் அடித்ததுக்கு இன்றைக்கி மழை பெஞ்சதுக்கு ரொம்ப நாள் ஆச்சுல்ல மழை பெஞ்சு, அதனால் சூப்பராக இருக்குது பாருங்கள். நல்லா ஜில்லு ஜில்லுன்னு காற்று வேறு. பால்கனியெல்லாம் பாருங்கள், பால்கனியெல்லாம் நான் நனைஞ்சு போச்சு. நான் கோதுமை வேறு கழுவி காய போட்டிருக்கேங்க. இங்கே பாருங்கள், கோதுமை வேறு கழுவி காய போட்டிருக்கேன். பாருங்க, அது தெரியுதான்னு தெரியல. இங்க பாருங்க, கோதுமை கழுவி காய போட்டிருக்கேன். நேற்றுவே கழுவி காய போட்டேன். இப்படி மழை பெய்யுது. நான் கழுவி காய போட்ட நேரமாக என்னன்னு தெரியலை, பயங்கரமாக மழை பெய்யுது. இன்னைக்கு ஸ்கூல் லீவ் விட்டுருவாங்களா என்னன்னு தெரில. சின்ன பாப்பாவுக்கு மட்டும் ஸ்கூல் இருக்குது. இன்னைக்கு லீவ் விட்டுருவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா மழை எப்படி அடித்து ஊற்றுது. நான் இத்தனை நாள் கோதுமை சும்மா கிடந்துச்சு, நேற்று தான் கழுவி காய போட்டேன். சரி அரைச்சிடலாம், வெயில் அடிக்குது நல்லா அப்படின்னு நினச்சி. ஏன் நேரமா இதுக்கு தான் எதுவுமே முயற்சி செய்கிறதில்ல, அது பேசாத இருந்திருக்கும். சரி, அது என்ன ஆக போகுதுன்னு தெரில, நமத்து போயிடும். நல்லா கழுவி வேற போட்டுட்டு என் நேரம் பாருங்கள் எப்படி. சரி சரி வாங்க காஃபி சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். வாங்க உங்களுக்கு நான் கோதுமையை காமிக்கிறேங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு தெரியல. நேற்று தான் கழுவி காய போட்டேங்க. காய போட்டு ஒரு நாள், நேற்றுக்கு ஒரு நாள் காஞ்சிருக்கு. நைட்டு உள்ளே எடுத்து வச்சேன். சரி காலையில் எழுந்துச்சி காய விட்டுக்கலான்னு. இங்கே பாருங்கள், நமத்து போய் தான் இருக்குது. இன்னும் நல்லா காயணும். இப்படியே வச்சிட வேண்டியதுதான், காயட்டும். இங்க பாருங்க மழையை பா அடிச்சு ஊற்றுது. காலையில் எந்திரிச்சோன்னா நல்ல மழை. உங்கள் ஊரில் எல்லாம் மழையான்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.